லக்னத்தில் சூரியன் சனி இருந்தால் எப்படிங்க இருக்கும்?
சூரியன் அப்படின்னா நிர்வாகம், சனி அப்படின்னா ஸ்லோ. ஆணாக இருந்தால் தந்தைக்கும் மகனுக்கான உறவில் கசப்பு இருக்கும்.
ம்
சிலருக்கு தலைவலி, கண் பிரச்சனை வர்றது. இவங்க கஷ்டப்பட்டு ஒரு விஷயத்தை உருவாக்கி வச்சிட்டாங்கன்னா சூரியன் சனி எங்க இருந்தாலும் சரி,
லக்னத்தில் கேது இருக்கும். இந்த மாதிரி இருக்கவங்களோட குணாதிசயங்கள் எப்படி இருக்கும்?
லக்னத்தில் சூரியன் ஒரு பெரிய வெளிச்ச கிரகம்.
ம்
எதுக்கும் யாருக்கும் அஞ்ச மாட்டார், பயப்பட மாட்டார். நாணயஸ்தர் அப்படின்னு ஒருத்தர் பார்க்கணும் ஜாதகப்படி அப்படின்னா இந்த தலைமுடி உதிர்றது, கண்கள் சிகப்பாகிறது, கோபமாகிறது, அதில் போய் சூரியன் உட்கார்ந்தா என்ன இருக்குங்கிறத
ம் இதே இது லக்னத்தில் சந்திரன் இருந்தாங்க ஐயா.
தாய்ப்பாசம் உடையவர்கள். அம்மாவை ரொம்ப பிடிக்கும். என்ன மனசு மட்டும் நிலையா இருக்காது, இரவு தூக்கம் தூங்க விடாது. அவங்களுக்கான பரிகாரம் அப்படின்னா, யாருக்காவது கர்ப்பப்பை பிரச்சனை இருக்குன்னு வைங்க, ஒரு அம்மன் கோயில்ல பச்சரிசி செவ்வாய் ஒரு தளபதி, மூக்குக்கு மேல கோபம் வருங்கய்யா, ஆளுமை பண்ண முடியாது.
ம் ம்
வைராக்கியம்னா யாரை நம்பி நான் வாழணும்னு அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லி ஆளுமையா தனித்துவமா நின்று போராடுற ஒன்பது கிரகத்துல இவங்க முருகர்கிட்ட நெருங்கினாங்கன்னா அந்த முருகருக்கு உண்டான அந்த வேகம், அந்த சூரனை வதம் செய்யக்கூடிய அந்த கோபம், ஆளுமை, இவங்க போய் நீர் வீடுகளில் இருக்கும்போது திருச்செந்தூர் செல்லலாம், நில வீடுகளில் இருக்கும்போது நீங்க பாத யாத்திரை போகலாம், காற்று வீடுகளில் இருக்கும்போது யாருக்கெல்லாம் லக்னத்துல புதன் இருக்கோ அவங்கெல்லாம் இன்னொருத்தர் பேச்சை கேட்க மாட்டாங்க.
நிச்சயமா.
உன்னை விட இந்த சொசைட்டியில் நான் பெரிய ஆள், உனக்காக நான் கீழே இறங்கி வர வேண்டிய அவசியம் இல்லை. கம்யூனிகேஷன் ஸ்கில் புதன் இல்லைன்னா வராது. புத்தி, பச்சை நரம்புகளுக்கு அதிபதி. ஏழாம் இடத்தை பார்க்கும்போது படித்த மனைவி வரும்.
ம்
இப்போ யாராவது புதனோட நட்சத்திரம் ரேவதி இல்லை லக்ன புள்ளி அதில் விழுந்திருக்குன்னா ரெண்டு பேரும் ரொம்ப நேரம் சந்திக்காம அவங்களுக்கான பரிகாரம் அப்படின்னா.
ம் சுகமே சூழ்க ஐயா.
வணக்கங்கய்யா.
நம்ம வீடியோஸ் எல்லாம் நல்லா போயிட்டுருக்கு, நீங்கள் பார்த்துருப்பீங்க. பக்தி இன்ஃபினிட்டியில் நிறைய நேயர்கள் நிறைய கொஷின்ஸ் கேட்டுட்ருக்காங்க.
கண்டிப்பாங்கய்யா, கண்டிப்பாங்கய்யா,
முக்கியமாக கடந்த வாரம் நம்ம பேசின வீடியோவில் சூரியன் செவ்வாயை பற்றி நம்ம பேசவே இல்லை.
கண்டிப்பாங்கய்யா,
நான் தான் மறந்துட்டேன், அதை கேட்க வேண்டியது நான் மறந்துட்டேன். நம்ம நேரில் கீழே கேட்டுகிட்டே இருந்தாங்க. முதல்ல நேரில் ஒரு மன்னிப்பு கேட்டுக்கிறேன், அதை கேட்காம விட்டதுக்கு. இப்போ ஐயா வந்திருக்கார், நான் கேட்டுறேன். ஐயா, அந்த சூரியன் செவ்வாய் இணைவு இருந்தால் அவங்க குணாதிசயம் எப்படி இருக்கும், அவங்களுக்கான பரிகாரம் என்னங்க ஐயா?
கண்டிப்பாங்கய்யா.
bhakthi infinity நேயர்களுக்கு என் அன்பான வணக்கம். வாராகி அன்னையை இந்த நேரத்திலே வழிபட்டு ஐயாவினுடைய கேள்விகளுக்கு நாம் உள்ளே செல்லலாம். வணக்கங்கய்யா.
வணக்கங்க.
இன்னைக்கு நீங்கள் கேட்ட கேள்வி ஒரு அருமையான கேள்வி. சூரியன் செவ்வாய்.
ம்
சூரியன் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு ஆளுமையான கிரகம். செவ்வாய் அப்படிங்கிறது அவர் ஒரு ஆளுமையான கிரகம். சூரியன்கிறது ராஜா, செவ்வாய்ங்கிறது தளபதி.
தளபதி. ம்
அப்போ ரெண்டு பேரும் இணையும் போது இதை ஒரு மினி சிவராஜ யோகம்னு நம்ம பேசலாம்.
ஓ
சூரியன் குரு செவ்வாய் இந்த காம்பினேஷனே சிவராஜ யோகம் அப்படிங்கிற ஒரு கண்டென்ட் நமக்கு வந்துருங்கய்யா. சூரியன் செவ்வாய் இணையும் போதும் அது ஒரு சிவராஜ யோகமாகத்தான் இருக்கும். சூரியன் செவ்வாய் யாருக்கெல்லாம் இணையுதோ அவங்கெல்லாம் நிறைய ஆலய திருப்பணிகள் செய்வாங்க.
ஓ சரிங்க.
ஆலய திருப்பணிகள் செய்வாங்க. அதே போல் ஜாதகருக்கே வந்து பார்த்திங்கன்னா அந்த முன்கோபம், பிடிவாதம், கர்வம் இதெல்லாம் உடன் பயணிக்கும்.
ம்
திடீர்னு வேலையை தூக்கி போட்டு வர்றாங்க இல்லைங்கய்யா, வேண்டாம் என்னோட கௌரவம் பாதிச்சிருக்கு, நான் இனிமேல் இவர்கிட்ட வேலை பார்க்க மாட்டேன் அப்படின்னா அது சூரியன் செவ்வாய்.
ம் ம் ம்
கண்டிப்பாக இந்த சூரியன் செவ்வாய் இணைவு இருந்தால் தந்தையார் வந்து சொத்துக்கள் ஏதாவது அவர் சக்திக்கு தகுந்தது சேர்த்து வைப்பாருங்கய்யா.
ம்
சூரியன்னா அப்பா, செவ்வாய்னா சொத்துக்கள். அது நல்ல நல்லபடியாக இருந்து பாதகாதிபதி அஷ்டமாதிபதி தொடர்பு இல்லாமல் இருந்தால் தந்தைக்கு உடல் சுகம் நல்லாயிருக்கும், சொத்துக்களில் வில்லங்கம் இல்லாமல் இருக்கும்.
ம்
இருந்தாலும் இது ஒரு இறைப்பணி ஏற்கும் ஒரு அருமையான ஜாதக அமைப்பு. இந்த குவாலிட்டியோட, அதாவது ச சூரியன் செவ்வாய் இணைஞ்சிருக்கிற இந்த குவாலிட்டியோட யார் ட்ராவல் பண்ணாலும் சமுதாயத்தில் மதிப்பு, புகழ், மரியாதை என்றைக்கும் அது குறையாமல் அவங்க வாழ்வாங்கய்யா.
நிச்சயமா நிச்சயமா. அதேமாரி அவங்க பரிகாரம் அவங்க கும்பிட வேண்டிய தெய்வம் எதுவும் இருக்குங்களா?
ஐயா, சூரியன் செவ்வாய் சேர்ந்துட்டாலே நமக்கு சுவாமிமலை முருகரை நம்ம வழிபாடு பண்ணலாங்கய்யா.
ஓ
அதே போல் எந்த சிவன் கோயிலில் முருகருக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்களோ அதை நம்ம திருமுருகன் பூண்டி இருக்கும் திருப்பூர் பக்கத்தில்.
ம் ஆமாம்
அங்கே சிவன் திருமுருகநாத சுவாமி, முருகரும் அங்கே வந்து வழிபட்டு தன்னுடைய பிரம்மகத்தியை நீக்கிக்கிட்டதாக ஐதீகம். மனநோய்க்கு சரியான ஒரு ஆலயங்கய்யா.
ஆமாம், ஆலயம் திருமுருகன் கோவில்.
மனம் சார்ந்த விஷயங்களுக்கு ஒரு சரியான ஆலயமாக சொல்லப்படுது.
ம்
இந்த மாதிரி ஆலயங்களுக்கு போய் வழிபடும் போது நமக்கு அந்த ஆற்றல் நிறைய கிடைச்சி நிறைய வல்லமை கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு நிதர்சனமான உண்மை.
நிச்சயமாங்க. அது அதுக்கப்புறமும் நிறைய கே நேயர்கள் கேட்ட கேள்வி வந்து சூரியன் புதனை பற்றி சொல்லுங்கள், சூரியன் புதனை பற்றி சொல்லுங்கன்னு சொல்லியிருந்தாங்க.
ம்
இப்போ இந்த சூரியன் புதன் இணைவு இருக்கவங்க குணாதிசயங்கள் எப்படி இருக்கும், அவங்களுக்கான ஆலயங்கள்?
ஐயா, சூ சூரியன் புதன் அப்படின்னா தலை சிறந்த ஒரு அறிவாளி புதன், இது ஒரு வெளிச்சம்.
ம் ம்
ரெண்டும் இணையும் போது புதாதிபத்தி யோகமாக மாறுது.
ஓ
யாருக்கெல்லாம் அது கெடாமல் இருக்கோ அவங்க கல்வியில், அறிவில், ஞானத்தில், புகழோட பிரமாதமாக வாழ்வாங்க அப்படிங்கிறதுல எந்த குறையும் கிடையாது. இவங்களுடைய வழிபாடு வந்து சங்கரன் கோயில், சங்கர நாராயணர்.
ம் ம்
நாராயணர்னா உங்களுக்கு புதன், சங்கரன் அப்படின்னா சிவன்.
ஈஸ்வரர். ம்
ரெண்டும் இணைந்த ஒரு அற்புதமான ஒரு கடவுள் சங்கரன் கோயில் இருக்கிற சங்கர நாராயணர் அவர்களை வழிபடும் போது இவங்களுக்கு வாழ்க்கையில் பெரிய வெளிச்சமும் உயரமும் கிடைக்குங்கய்யா.
ம் நிச்சயமாக. நீங்கள் இந்த கோயிலுக்கு சூரியன் செவ்வாய் போகிறப்ப ஞாயிற்றுக்கிழமையோ இல்லை செவ்வாய்க்கிழமையோ அவங்க போய்க்கலாம்.
கண்டிப்பாக
சூரியன் புதன் வர்றப்ப ஞாயிற்றுக்கிழமையோ புதன்கிழமையோ அவங்க போய்க்கலாம் இல்லைங்களா?
நூறு சதவீதம் போகலாங்கய்யா, நல்லா இருக்குங்கய்யா.
அது அதையும் கேட்டுருந்தா இல்லை கேட்பாங்க, எந்த நாளில் போகிறதுன்னு கேட்பாங்க.
கண்டிப்பாங்கய்யா.
நம்ம அதையும் நேரில் சொல்லிடுவோம். ஐயா, அந்த லக்னத்தில் சூரியன் சனி கடந்த வாரம் விட்டுட்டோம் இல்லையா, அதை பேசிடுவோங்க. லக்னத்தில் சூரியன் சனி இருந்தால் எப்படிங்க இருக்கும்?
பொதுவாக லக்னம் மட்டும் இல்லாமல் சூரியன் சனி எங்கே இருந்தாலும் அந்த இணைவாக நம்ம எடுத்து நம்ம பார்க்கலாங்கய்யா.
ம்
டிகிரி வைஸ் சேர்ந்துருந்தாங்க கூட பதினெட்டு டிகிரியில் சூரியன், பதினெட்டு டிகிரியில் சனி ஏதோ ஒரு கட்டத்தில் இருந்தால் கூட அதை நம்ம இணைவை எடுத்துக்க முடியும்.
ம்
சூரியன் அப்படின்னா நிர்வாகம், சனி அப்படின்னா ஸ்லோ.
ம் ம்
இவங்க நிர்வாகம் பார்க்குற இடத்துல பார்த்தீங்கன்னா அப்படியே மந்தத்தன்மை இருக்கும்.
ம்
சூரியன்னா வெளிச்சம், சனினா புகழ். என்னைக்கு இருந்தாலும் இவங்க கண்டிப்பாக புகழ் வெளிச்சத்துக்கு வந்துடுவாங்க. லேட்டாக ஆனால் வெளிச்சத்துக்கு வந்துடுவாங்க.
ம்
குலதெய்வத்தை ரொம்ப பிடிக்குங்கய்யா.
ம்
காவல் தெய்வ வழிபாடு சூப்பராக பண்ணுவாங்க.
ம்
சூரியன் சனி ஆணாக இருந்தால் தந்தைக்கும் மகனுக்கான உறவில் கசப்பு இருக்கும்.
ம்
பெண்ணாக இருந்தால் சூரியன் சனி சேர்ந்திருந்தால் அப்பா தான் ரோல் மாடல்.
அப்படியே கான்ட்ராக்ஷனாக இருக்குதுல்ல. ம் ம்
அப்பா தான் ரோல் மாடல். அப்பா கிழிச்ச கோட்டை அந்த பொண்ணு தாண்டாது.
ம் ம் ம்
எயிட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் இது பொருந்தி வரும். எங்கள் அப்பா தான் எனக்கு ஹீரோங்கும். யாருக்கு சூரியன் சனி சேர்க்க பெண்களுக்கு இருந்தாலும் சரி. ஏன் சில வீட்டில் மாமனாரை கூட அப்பான்னு கூப்பிடுவாங்க.
ம்
அந்த மாதிரிலாம் சூரியன் சனி செய்யும். ஆனால் ஆண்கள் ஜாதகத்தில் இருக்கிறது தந்தைக்கும் மகனுக்கான உறவில் கண்டிப்பாக கசப்பு. சிலருக்கு ஃப்ராக்சர் ஆகிறது, சிலருக்கு நிர்வாக கோளாறுகள் வர்றது, சிலருக்கு தலைவலி கண் பிரச்சனை வர்றது, சிலருக்கு குலதெய்வத்தில் குழப்பம் வர்றது, சிலருக்கு செகண்ட் டிகிரி படிக்கும்போது போராட்டம் வர்றது.
ம் ம்
இதெல்லாம் மைனஸ். ப்ளஸ் அப்படின்னா இவங்க கஷ்டப்பட்டு ஒரு விஷயத்தை உருவாக்கி வச்சுட்டாங்கன்னா என்னைக்கு இருந்தாலும் இவங்க புகழுக்கு வந்துடுவாங்க அப்படிங்கிறது ஒரு கணக்கு.
ம் சூரியன் சனி அவங்க வழிபட வேண்டிய தெய்வம் ஐயா.
ஆமாங்க. சூரியன் சனி எங்கிருந்து வழிப எங்கே இருந்தாலும் சரி காவல் தெய்வம், பைரவர் வழிபாடு, இது வழிபட்டாங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும்.
நிச்சயமா நிச்சயமாங்க ஐயா. ஐயா, இன்னைக்கான தலைப்பு நான் யோசிச்சு வச்சுருந்தது என்னென்னா, லக்னத்தில் ஒரு கிரகம் இருக்குங்க.
கண்டிப்பாங்க.
ஒரே ஒரு கிரகம் மட்டும் தனிச்ச கிரகமாக இருக்கும். ஒரு எடுத்துக்காட்டு சொன்னால் லக்னத்தில் கேது இருக்கும், லக்னத்தில் ராகு இருக்கும், இல்லை லக்னத்தில் செவ்வாய் இருக்கும்.
ஆ கண்டிப்பாக
இந்த மாதிரி இருக்கவங்களோட குணாதிசயங்கள் எப்படி இருக்கும், அவங்க என்னென்ன தெய்வங்களை வழிபடணும் அப்படிங்கிறத பேசுவோங்க அந்த வாரம்.
சிறப்பாக பார்த்துடலாங்க.
இப்போ லக்னத்தில் சூரியன் இருந்தால் அவங்க எப்படியா இருப்பாங்க?
ம் லக்னத்தில் சூரியன் ஒரு பெரிய வெளிச்ச கிரகம் லக்னத்தில் உட்காந்துருக்கு.
ம் ம் ம்
அது ஏழாம் இடத்தை பார்க்கும்.
ம்
அப்போ மனைவி நிர்வாகம் செய்பவர்,
சூப்பர்.
இவர் தலை சிறந்த நிர்வாகி.
ம் ம்
சூரியனால நிர்வாகி, அரசாங்கம், அரசியல், இறைப்பணி அத்தனை செல்வாக்கையும் தன்னகத்தே வச்சிருப்பார்.
ம்
லக்னத்தில் சூரியன் இருந்தால் எதுக்கும் யாருக்கும் அஞ்ச மாட்டார், பயப்பட மாட்டார்.
ம்
நாணயஸ்தர் அப்படின்னு ஒருத்தர் பார்க்கணும் ஜாதகப்படி அப்படின்னா சூரியன் கெட்டு போகாமல் இருந்தால் அவங்க தலை சிறந்த நாணயஸ்தர்.
ம்.
லக்னத்திலே சூரியன் இருந்தால் மனசாட்சிக்கு பயந்தவங்க, நாணயமாக வாழ்வாங்க. எப்பவுமே இறைவனுடைய பாதத்தை பற்றி இந்த உலகத்துக்கு ஏதாவது நல்லது செய்யணும், குடும்பத்தை பார்த்துக்கணும், சமூக சிந்தனையோடு வாழணும்னு இருக்கிற குவாலிட்டியான பர்சன்ஸ் லக்னத்தில் சூரியன் இருக்கிறவங்க.
சூப்பர் சூப்பர் சூப்பருங்க. இந்த லக்னத்தில் சூரியன் இருக்கவங்க வழிபாடு பண்ண வேண்டிய தெய்வம் ஏதாவது இருக்குங்களா?
சிவன் வழிபாடுங்க, பிரதோஷ வழிபாடு, சிவன் வழிபாடு, கோபூஜை பார்க்குறது அவ்வளோ நல்லதுங்க.
சிவனை தான் வழிபாடு. ம். லக்னத்தில் சூரியன் இருக்கவங்க. ம்.
கோபூஜை பார்த்தாங்கன்னா அவங்க லைஃபு சூப்பராக ட்ராவல் ஆகும்.
ம். ம்.
லக்னத்தில் சூரியன் இருந்தால் உஷ்ண தேகம், இந்த தலைமுடி உதிர்றது, கண்கள் சிகப்பாகிறது, திடீர்னு ஷார்ட் டெம்பர், கோபமாகிறது, இது லக்னத்தை பொறுத்து மாறுங்கய்யா.
ம். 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 ம்.
இப்போ ஒவ்வொரு லக்னத்துக்கும் ஒரு அதிபதி இருப்பாங்க.
ம்.
அதில் போய் சூரியன் உட்கார்ந்தா என்ன இருக்குங்கிறத அது விரிவாக பார்க்கும்போது இன்னும் நல்லா தெரியுங்க.
நல்லா பார்க்கலாங்க.
ஆமாம்.
ஏன்னா நம்ம பொதுவாக லக்னத்தை சொல்லிகிட்டு இருக்கோம். இப்போ பார்க்குற நேரில் அந்த லக்னத்தில் யார் பார்க்குறான்னு கூட தெரியாது, என்ன பார்வை விழுந்திருக்குன்னு தெரியாது.
ம் ம்
ஆனால் லக்னத்தில் சூரியன் அவங்க எடுத்து பார்த்தாங்கன்னா சரி இந்த குணாதிசயங்கள் இருக்குமேன்றக்காண்டி கேட்டுட்டு இருக்கோங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
இதே இது லக்னத்தில் சந்திரன் இருந்தாங்க ஏன்?
சந்திரன் ஒரு பயண கிரகம்.
ம்.
ஒரு இடத்துல இருக்க மாட்டாங்கய்யா.
ம்.
ஏதாவது ஒரு பக்கம் சுற்றிக்கிட்டே இருக்கணும், போய்கிட்டே இருக்கணும், பரபரப்பாக அலைவாங்க, ஓடிக்கிட்டே இருப்பாங்க, ஒரு இடத்துல இருக்க மாட்டாங்க.
ம்.
பதினஞ்சு நாள் வளர்பிறை, பதினஞ்சு நாள் தேய்பிறை.
பதினஞ்சு நாள்.
இவங்ககிட்ட மனசஞ்சல் இருக்கும். ஒரு திட்டம் போட்டாங்கன்னா அந்த திட்டத்தின்படி நடக்க விடாது.
ம்.
இவங்களுக்கு மைண்டில் இருக்கும் இன்றைக்கி ஷெட்யூல்டு இதுதான், திட்டத்தை மாற்றிக்கிட்டே இருக்கும். யாராவது ஒருத்தங்க அந்த திட்டத்தை மாற்றுறக்கு வந்து நின்றுவாங்க.
ம்.
ஐயோ நம்ம இன்றைக்கி இப்படி ஆயிடுச்சே அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு அவங்களுக்கு கொடுத்துரும். தாய்ப்பாசம் உடையவர்கள், அம்மாவை ரொம்ப பிடிக்கும், அம்மா தான் உலகம்.
ம்.
லக்னத்தில் சந்திரன் இருந்தான் ஏழாம் இடத்தை பார்க்குது.
ம்.
மனைவியும் எங்காவது ஒரு பக்கம் ட்ராவல் பண்ணணும், நல்ல உணவு பிரியர்கள், ரசித்து ருசித்து விரும்பி சாப்பிட்ணும் அப்படிங்கிற சிந்தனை இருக்கும்.
ம்.
என்ன மனசு மட்டும் நிலையாக இருக்காது, ஆசிலேஷன் ஆகிட்டே இருக்கும். இவங்களுக்கு மழை நீர், ஆறு, குளம், கடல் இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும்.
ம்.
உணவில் ஐஸ்கிரீம், தயிர் இதெல்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க.
ம்.
ஏன்னா சந்திரன் குளுமையானவன் இல்லைங்களா.
ஆமாம் ஆமாம்.
இவங்களுக்கு சில நேரங்களில் இரவு தூக்கம் பிடிக்காது, இல்லைன்னா இரவு தூக்கம் தூங்க விடாது, அப்புறம் பகலில் தூங்குவாங்க.
ம். ம்.
அப்படிங்கிறது சந்திரனுடைய அமைப்புங்க.
உண்மை. நைட் ஆச்சுன்னா வெளியே போயிடுவாங்க. நைட் ஷோ போகிறவங்களாம் இதாக தான் இருப்பாங்க நினைக்கிறேன்.
ஆ ஆமாங்க ஆமாங்க ஆமாம்.
ம். லக்னத்தில் சந்திரன் இருந்தால் இவங்க வழிபட வேண்டிய தெய்வங்க அம்பாள்,
அம்பாள், ஏதாவது ஒரு அம்மன் கோவில், குறிப்பாக துர்க்கை வழிபாடு, பச்சரிசி தானம்,
துர்க்கை வழிபாடு கொடுக்கணும். அவங்க யாருக்கு இங்கே கொடுக்கணும் அது?
பச்சரிசி தானம் அங்கே இருக்கிற குருக்களுக்கு, இல்லாதவங்களுக்கு ரெண்டு கிலோ தானம் அப்படி உதவி செய்யலாம்.
ம். ம். ம்.
நிறைய பேருக்கு இந்த பச்சரிசி தானம் செய்ய சொல்லி சந்திர திசை காலங்களில் ரொம்ப நல்லா இருக்காங்கய்யா.
ம்.
யாருக்காவது கர்ப்பப்பை பிரச்சனை இருக்குன்னு வைங்க, ஒரு அம்மன் கோயிலில் பச்சரிசி தானம் கொடுத்துக்கிட்டே வரும்போது தீபம் போட்டு பிரார்த்தனை வைக்கும்போது அந்த பிரச்சனையிலிருந்து கூட அவங்க வெளியே வந்துடுவாங்க.
ம். ஓ. ம்.
அவ்வளோ பவருங்கய்யா.
ம்.
தானங்களால் கர்மாவை மாற்ற முடியும்.
ம்.
வாய்ப்பு கிடைக்கும் போது தானங்களை பற்றியும் பேசுவோங்கய்யா.
இல்லை, நிச்சயமாக பேசுவோம் ஐயா, நிச்சயமாக பேசுவோம். ஏன்னா நீங்கள் ஆல்ரெடி நிறைய பேசியிருக்கீங்க.
கண்டிப்பாங்க, கண்டிப்பாங்கய்யா,
இருந்தாலும் இந்த கருத்துங்கிறது ரொம்ப புதுமையாக இருக்குது. அந்த ரெண்டு கிலோ பச்சரிசி வாங்கி கொடுக்கணுங்கிறது.
கண்டிப்பாங்க. ஆமாங்க, ஆமாங்க,
இப்போ இந்த ஒரு ஆசிரமம்லாம் இருக்குன்னு வைங்க, அவங்களுக்கும் இந்த ரெண்டு கிலோ பச்சரிசி வாங்கி கொடுக்க.
ஆமாங்க. நல்லா கொடுக்கலாம். சந்திரனாலே வயதானவர்கள், இந்த வயதானவங்க ஆதரவற்றோர் பெண்கள் இருப்பாங்க இல்லைங்கய்யா, அவங்களுக்கெல்லாம் கொடுக்கும்போது பெரிய அளவில் புண்ணியம் இருக்கும், சூப்பராக இருக்கும்.
ம் ஆமாம். சூப்பர் சூப்பர் சூப்பருங்க. இப்போ லக்னத்தில் செவ்வாய் இருந்தால்.
செவ்வாய் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு தளபதி.
ம்
அவருக்கு மூணு பார்வை.
ம்
மூணு பார்வை கிரகங்கள் வந்து பார்த்திங்கன்னா குரு, சனி, செவ்வாய்.
செவ் செவ்வாய்
இதில் எட்டாம் பார்வை இருக்கிறது செவ்வாய்க்கு தான், வேறு எந்த பிளானட்டுக்கும் கிடையாது.
செவ்வாய்க்கு தான். ஆமாம் ஆமாம்.
அப்போ செவ்வாய் வந்து எப்போவுமே லக்னத்தில் இருந்தால் இவங்க கிட்ட ஒரு ரகசியம் இருக்கும்.
ம்
ரகசியம் இல்லாமல் வாழ முடியாது.
ம்
அது என்ன ரகசியமாக வேணாலும் இருக்கலாம்.
ம்
இல்லை சொல்ல வேண்டியதை மட்டும் முக்கியமாக சொல்லிவிட்டு மற்றதை சொல்லாமல் கூட விடலாம்.
ம்
மூக்குக்கு மேலே கோபம் வருங்கய்யா.
ம்
இவங்களை யாருமே டாமினேட் பண்ண முடியாது, ஆளுமை பண்ண முடியாது. வைராக்கியம்னா அது செவ்வாய் தான்.
ம்
நான் இப்படித்தான், இஷ்டம் இருந்தால் வா, இல்லைன்னா போயிட்டே இரு, யாரை நம்பி நான் வாழணும்னு அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லி ஆளுமையாக தனித்துவமாக நின்று போராடுற ஒம்பது கிரகத்தில் செவ்வாய்க்கு நிகர் செவ்வாய் தான்.
ம்
செவ்வாய்க்கு அதிதேவதை வந்து முருகப்பெருமானை வச்சுருக்காங்க.
ம்
சிவனையும் பார்வதியும் உன்னை நம்பி இருக்கணும்னு அவசியம் இல்லை, என் நாடு, என் வீடு, என் உலகம், எனக்கென்று ஒரு மக்கள் உருவாக்கி கொண்டு எனக்கென்று ஒரு இருப்பிடத்தை தேடிச் செல்கிறேன், தேவைப்படுவோர் எல்லோரும் என்னை அங்கே வந்து சந்தியுங்கள்னு சொன்னார்.
ம்
அப்போது முருகர் முருகர் தான் செவ்வாயோட அதிதேவதை.
ம்
அந்த செவ்வாய்க்கு கிரகம் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு சற்றும் குறையாத ஒரு பெரிய மன வைராக்கியம் கொண்ட அற்புத மனிதர்களையெல்லாம் நம்ம பார்க்க முடியும். இவங்க முருகர்கிட்ட நெருங்கினாங்கன்னா முருகர் கண் விழித்து பார்ப்பார்.
ம்
இவங்களுக்கு இயற்கையாகவே முருகரை பிடிக்குங்க, ரொம்ப பிடிக்கும்.
ம்
அந்த முருகருக்கு உண்டான அந்த வேகம், அந்த சூரனை வதம் செய்யக்கூடிய அந்த கோபம், ஆளுமை ரொம்ப பிடிக்கும். அந்த செவ்வாய் லக்னத்தில் இருந்தால் நல்லதும் இருக்குது, அந்த கோபமும் இருக்கும் அப்படிங்கிறதான் நிதர்சனமான உண்மை. இவங்க போய் ஆட்சி பெற்ற செவ்வாயாக இருந்தால் அமர்ந்த கோலத்தில் இருக்கின்ற முருகர்.
ம்
உதாரணத்துக்கு திருப்பரங்குன்றம் கழுகுமலை.
ம்
உச்சம் பெற்ற செவ்வாயாக இருந்தால் நின்ற கோலத்தில் இருக்கின்ற முருகர். நீச்சம் பெற்ற செவ்வாயாக இருந்தால் திருச்செந்தூர் முருகர்.
ஓ, எந்த செவ்வாயாக இருந்தாலும் அதுக்கு ஒரு கடவுள் இருக்கார் இல்லையா? ம்
முப் அதாவது ஒம்பது பிளானட், பன்னிரெண்டு கட்டம், நூற்றி எட்டு பாதம், எங்கே அமர்ந்திருந்தாலும் பரிகாரம் இருக்குங்கய்யா, ஆலயம் இருக்கு.
ம் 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 ம்
பிரச்சனைக்கு கடவுள் கிடையாது, பிளானட்டுக்கு தான் கடவுள்.
ம் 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 ம்
நம்ம போய் நிற்கும்போது அந்த பிளானட்டுக்கு போய் நிற்கணும். அப்போ தான் நமக்கு அது என்னன்னு பார்க்கும்.
நிச்சயமா.
நீர் வீடுகளில் இருக்கும்போது திருச்செந்தூர் செல்லலாம், நில வீடுகளில் இருக்கும்போது நீங்கள் பாத யாத்திரை போகலாம், மலை வீடுகளில் இருக்கும்போது மலை மேல் இருக்கிற முருகரை நீங்கள் கும்பிடலாம், காற்று வீடுகளில் இருக்கும்போது அந்த முருகருக்கான பஜனையை பண்ணி நம்ம கும்பிடலாம்.
ம் ம் ம்
இதெல்லாம் பண்ணும்போது அந்த கிளைண்ட்டுக்கு அவ்வளவு ஆற்றல் பெருசாக கிடைக்கும். இப்போ ஒம்பது பிளானட்லேயே செவ்வாயை பற்றி அதிகமாக பேசுகிற மாதிரி வந்துருச்சு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இதுதான் அவரோட வேலைங்க.
ஏன் இதை நான் உங்கள்கிட்ட கேட்டேன், இந்த கொஸ்டினை ஏன் வச்சேன்னா, போன வட்டம் நம்ம பேசணும், நீங்கள் பிரசனம் மட்டும்தான் பார்ப்பீங்க அப்படிங்கிற மாதிரி நேரில் புரிஞ்சுக்கிட்டாங்க. நீங்கள் பிரசனம்னு எடுத்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு one hour one and half hours, சில நேரத்தில் அது ரெண்டு மணி நேரம் கூட போயிருக்கு.
கண்டிப்பாங்க
ஏன்னா நீங்கள் வாய்ஸ் ரெக்கார்டிங் எனக்கு அனுப்பி போய் பார்த்துட்டு இருக்கேன், ரெண்டு மணி நேரம் கூட போயிருக்கு.
கண்டிப்பாங்க கண்டிப்பாங்க கண்டிப்பாங்கய்யா கண்டிப்பாங்க
ஆனால் நீங்கள் பிரசனத்தை தான் பார்ப்பீங்கன்னு நினச்சிட்டாங்க, நீங்கள் ஜாதகம் இன்னும் பிரமாதமாக பார்ப்பீங்க அப்படிங்கிறதுக்காண்டி தான் கேட்டுருவோம் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தோம்.
கண்டிப்பாங்க கண்டிப்பாங்க கண்டிப்பாங்க.
சரிங்க. அப்போ லக்னத்தில் புதன் இருந்தா
புதன் விகடகவி, நகைச்சுவை, அறிவாளி, ஞானி, புத்திசாலி அப்படிங்கிறது புதன்.
ம் ம்
புதன் யாருக்கு லக்னத்தில் இருந்தாலும் சரி, புதனுக்கு குரு கிடையாதுங்கய்யா. புதனுக்கு குரு புதன் தான்.
ம்
யாருக்கெல்லாம் லக்னத்தில் புதன் இருக்கோ அவங்கெல்லாம் இன்னொருத்தர் பேச்சை கேட்க மாட்டாங்க.
செவ்வாய் மாதிரியேவா?
செவ்வாய்னா வீரம், இவங்க புத்தி.
ஆ ஆ
அவர் வந்து ஒரு மித மெதப்பாக இருப்பார்.
இந்த வித்யா கர்வம்னு சொல்லுவாங்களே.
ஆ இது வித்யா கர்வம்.
ம்
எனக்கு அறிவு இருக்குது, ஞானம் இருக்குது, உன்னை விட இந்த ச சொசைட்டியில் நான் பெரிய ஆள், உனக்காக நான் கீழே இறங்கி வர வேண்டிய அவசியம் இல்லை. லக்னத்தில் புதன். லக்னத்தில் புதன் இருக்கிறதுக்கான ஒரு ஈகர் என்னென்னா, யார் அறிவாளியோ அவங்களை இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.
ம்
இவங்க டீச்சராக இருக்காங்க, டீச்சிங்கில் யாராவது அறிவாளியாக இருந்தால் பிடிக்கும்.
ம் ம்
ஜோதிடராக இருக்காங்க, ஜோதிடர் ஒருத்தர் அறிவாளியாக இருந்தால் பிடிக்கும்.
ம்
சினிமாவில் இருக்காங்க, சினிமாவில் யாராவது நல்லா நடித்தாங்கன்னா இவங்களுக்கு பிடிக்கும். அப்போ அந்த புதன் அப்படிங்கிறது ஒரு அற்புதமான ஒரு விஷயங்கய்யா. கம்யூனிகேஷன் ஸ்கில் புதன் இல்லைன்னா வராது. புத்தி, பச்சை நரம்புகளுக்கு அதிபதி.
ம்
மேல் இருக்கிறது இல்லைங்களா தோல், ஸ்கின், மேல் தோல், அது புதன்.
ம் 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 ம்
நாக்கு புதன், விரல்கள் புதன், காது மடல்கள் புதன், பேச்சு புதன், ஞானம் புதன், அறிவு புதன், கல்வி புதன்.
ம் ம் ம்
இவங்ககிட்ட அவ்வளோ குவாலிட்டி இருக்கும். ஏழாம் இடத்தை பார்க்கும்போது படித்த மனைவி வரும்.
ம்
இவங்க ரெண்டு பேருமே நல்லா படித்தவங்களா இருக்காங்க. வேலை தனித்தனியாக பார்த்து ரெண்டு பேரும் ரொம்ப நேரம் சந்திக்காமல் இருந்தால் பெஸ்ட்.
ம்
இல்லைன்னா ஈகோ வந்துடும். ஏன்னா ஈகோ பிளானட் தான் புதன்.
ம்
ஒருத்தரை கிண்டல் பண்ணுறது, நகைச்சுவை, காமெடி ரொம்ப பிடிக்குன்னு பார்க்குறது புதனுக்கு ரொம்ப பிடிக்கும்.
ம்
இப்போ யாராவது புதனோட நட்சத்திரம் ரேவதி, ஆயில்யம், கேட்டையில் இருக்காங்க, இல்லை லக்ன புள்ளி அதில் விழுந்திருக்குன்னா அவங்களே நகைச்சுவையாளராக இருப்பாங்க.
ம்
நகைச்சுவை ரொம்ப பிடிக்கும்.
ம்
பத்து வார்த்தை பேசும்போது ஒரு வார்த்தை இன்னொருத்தர்கிட்ட நகைச்சுவையை சொல்லி காட்டுவாங்க.
அப்படிங்கிறது அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.
ம்.
புதன்கிறது ஒரு அருமையான பிளானட். அவங்களுக்கான பரிகாரம் அப்படின்னா அர்த்தநாரீஸ்வரர் வழிபாடு சூப்பராக கேட்கும்.
ம்.
திருவெண்காடு போயிட்டு வந்தாலும் ரொம்ப நல்லாயிருக்கும்.
நிச்சயமா.
எங்கே போனாலும் அதோட தானியங்களை நம்ம தானம் பண்ணுங்கய்யா.
ம்.
இது பச்சை பயிறு தானம் பண்ணணும்.
ம்.
எவ்வளோ வேணாலும் கொடுக்கலாம், இவ்வளோ தான் கொடுக்கணும் இல்லை, கொடுத்தாங்கன்னா சூப்பராக இருக்கும்.
இல்லை, கோயிலுக்கு வந்து பச்சை பயிரை கொடுக்குறப்ப எப்படின்னா பயிராகவும் வாங்கி கொடுக்கலாம். அதே சமயத்தில் வீட்டிலேருந்து செஞ்சுட்டு செஞ்சு எடுத்துகிட்டு போய் கொடுக்கலாம் இல்லைங்களா?
சுண்டல் பண்ணியும் கொடுக்கலாம், அப்படியும் கொடுக்கலாம்.
ஆ. ம்.
பச்சை பயிர் அப்படியே கொடுக்குறா, அவங்க ஏதாவது யூஸ் பண்ணிக்குவாங்க, அப்படியும் கொடுக்கலாம்.
ம். ம்.
நம்ம மனசு தாங்கய்யா.
நிச்சயமா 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 நிச்சயமா.
ஒரு தானம் பண்ணால் யோகம், நல்லது நடக்கும் கண்டிப்பாக.
லக்னத்தில் குரு இருந்தார்.
சொல்லும்போதே ஒரு ஆன்மீக உணர்வு தோன்றுது.